கோவலனும் மாதவி வீட்டுல கோவலனும் கண்ணகி பக்கத்து தெருவில் இருக்கிறான். அது மாதிரிதான் அந்த கதையை எழுதப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அந்த கோவலன் மாதவியுடன் இருப்பதற்கு ரொம்ப வந்து பணம் இல்லாம கஷ்டப்படுறாரு என்ற ஒரு காரணத்திற்காக அங்க வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய விலை உயர்ந்த ஆபரணங்களையும் ஆடைகளையும் எடுத்துன்னு போய் வேலைக்காரி மூலியமா அங்க கொடுக்கிறார். மாதவிக்கு கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்றார். அப்போ கணவனுடைய மகிழ்ச்சிக்காக தன்னுடைய பொருளெல்லாம் கொடுக்கக்கூடிய அளவிற்கு அங்க இருக்கணும், அங்க செயல்படணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு தான் அவங்க இருக்கிறாங்க. அப்போ இது ஆரிய பண்பாடு, பெண்களை அடிமைப்படுத்துவதற்காக இந்த சிலப்பதிகாரம் எழுதப்பட்ட நூல்னு தந்தை பெரியார் அவர்கள் சொல்றாரு. இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, தந்தை பெரியார் மிக அழகா சொல்றாரு, இந்த கண்ணகி வந்து கோவலனை மாதவி வீட்டுல இருந்து அடிச்சு தர தர எடுத்துன்னு வந்திருந்தா கூட பரவாயில்ல, அதே சமயத்துல இவோ கண்ணகி வந்து வேற ஒரு திருமணம் செய்து கொண்டிருந்தாலும் பரவாயில்ல, இல்ல எனக்கு அதுலலாம் விருப்பம் இல்லை, நான் தனியாவே வாழ்ந்துடுறேன்னு சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, ஆனா ஒரு மாதவிக்கு இந்த பணத்தெல்லாம் கொடுத்து கோவலன் மகிழ்ச்சி அடையணும் அப்படி என்பதற்காக ஒரு பெண்ணடிமைத்தனமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. இது ஒரு சிலப்பதிகாரத்துல இருக்கு. இது பார்ப்பனர்களுடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் உயர்த்துவதற்காகவும் பெண் அடிமைத்தனத்தை போதிப்பதற்காகவும் இந்த நூல் எழுதப்பட்டிருக்கு. ஆகையினால இதை நாங்க வந்து இந்த நூல் தேவையில்லை, நம்மளுக்கு சிலப்பதிகாரம் நமக்கு தேவையில்லை அப்படின்ட்டு வந்து தந்தை பெரியார் சொல்றார். இப்போ நம்முடைய பார்ப்பனர் அல்லாத ஆட்களையே வச்சு பார்ப்பனருடைய உயர்வை எதிர்த்து கம்பராகட்டும் இளங்கோவடிகள் ஆகட்டும் எல்லாருமே பார்ப்பனர் அல்லாதவரை வச்சுதான் செஞ்சிருக்கிறாங்க. இந்த காலகட்டத்திலையும் பார்ப்பனர் அல்லாதவர்களை வச்சுதான் இந்த இந்த பார்ப்பனர்கள் அவர்கள் உயர்வடைவதற்காக இந்த நிலைப்பாடை வந்து அவர் வச்சிருக்கிறார்.
நீங்க நல்லா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அன்றாடமா நம்ம வீட்டுல நடக்கிற நிகழ்வு கூட ஆரிய கலாச்சாரம் கலந்த நிகழ்வா தான் இருக்கு அப்படின்றத நீங்க முதல்ல உணரணும். இன்றைக்கு நம்ம ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா அந்த வீடு கட்டும் பொழுது அவங்க வந்து கிரக பிரவேசம், நாங்க வந்து அந்த கிரக பிரவேசம் பண்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க பார்ப்பனர்கள். என்ன நீ கிரக பிரவேசம் பண்ற அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதற்காக அந்த கிரக பிரவேசம்? நாங்க தீட்டு கழிக்கிறோம் அப்படின்னு. என்ன தீட்டு கழிக்க போற, எதுக்காக என்ன ஆயிடுச்சு தீட்டு கழிக்கிறதுனா, அங்கதான் நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த வீட்டுல வீடு கட்டும் பொழுது பல பார்ப்பனர் அல்லாத மக்கள் பல பேர் வந்து கட்டுவாங்க, வீடை வந்து அலங்காரம் பண்ணுவாங்க, வீட்டை வந்து தச்ச வேலை செய்வார்கள், எல்லா வேலையுமே செய்யக்கூடிய உழைக்கிற மக்கள் அந்த வேலையை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் இவர்கள் பார்ப்பனர்கள் அவங்கெல்லாம் அந்த ஜாதிக்காரங்களாம் வந்து இந்த வே இந்த வேலையை செஞ்சதுனால இந்த வீடு வந்து தீட்டாயிடுச்சு. இந்த தீட்டு ஆனதுனால இந்த தீட்டை வந்து கழிக்கிறதுக்காக நான் வந்து மந்திரம் சொல்லி பார்ப்பனர்கள் வந்து அந்த வேலையை செய்யறாங்க. கிரக பிரவேசத்திற்கு பார்ப்பனர்கள் மந்திரம் சொல்லி இந்த வீட்டை வந்து சுத்தப்படுத்தி அவங்க கிட்ட ஒப்படைக்கிறாங்க. உழைக்கிற மக்கள் எங்கேயோ ஒரு ஓரத்துல நிக்கிறான். உழைக்காத ஒருத்தன் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கிரக பிரவேசம் சொல்லி மந்திரத்தை சொல்லி நாம செய்கிறோம். உழைக்கிற மக்களுக்கு ஒரு நூறு ரூபாய் அதிகமா கேட்டா ஆயிரம் கதை பேசணும், நம்ம கொடுக்கறது இல்லை. ஆனா பார்ப்பனர்களுக்கு அந்த அந்த கிரக பிரவேசத்திற்கு பத்தாயிரம் ரூபாய்னாலும் சரி இருபதாயிரம் ரூபாய்னாலும் சரி கொடுத்துட்டு குடும்பத்தோட அவங்க காலில் விழுந்து நாம நாம வந்து வணங்குறோம். அததான் தந்தை பெரியார் சொன்னாரு, மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு அப்படின்னாரு. சுயமரியாதை வாழ்வே சுக வாழ்வுன்னு சொன்னாரு. இதெல்லாம் நம்ம பார்க்கணும். சுயமரியாதை இல்லை அப்படின்னா நம்ம வாழ்ந்தே அர்த்தம் இல்லை. மானமும் அறிவும் இல்லைன்னா நம்ம மனிதன்னு சொல்லிக்கிறதுல நமக்கு எந்த விதமான அர்த்தமும் இல்லாத ஒரு நிலைப்பாடு தான் நமக்கு ஆகும். இப்ப நீங்க பார்த்தீங்கன்னா பெரியார் அதான் சொல்றாரு, தமிழன் வந்து அந்த அந்த பழைய காலத்துல, அதாவது எல்லாருமே வந்து காட்டு மிராண்டியா வாழ்ந்த காலத்துல கப்பலை கப்பல் ஓட்டி வெளிநாட்டுக்கு போயிட்டு பயணம் செய்து அந்த அவன் வியாபாரங்கள்லாம் செஞ்ச ஒரு தமிழருடைய மரபு பார்த்தீங்கன்னா, அந்த தமிழருடைய மரபு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டுல இந்த தமிழர்கள் வாழ்ற அந்த தமிழ் மொழியினால வாழ்ற இந்த மக்கள் ஒரு அறிவியல் ஆள் கூட இல்லையே, ஒரு அறிஞர் கூட இல்லையே அப்படின்னு அப்படின்னு சொல்றாரு. இது எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல சொல்றாரு இந்த வார்த்தையை. ஆகையினால தமிழ் மொழிய காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லக்கூடிய இந்த கூட்டங்கள் இதெல்லாம் படிக்கணும். படிக்கிறதே கிடையாது. படிக்காம தற்கூரியா இருந்துங்கன்னு இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, தந்தை பெரியார் இப்படி சொல்லிட்டாரு, முன்னாடியும் பின்னாடியும் கட் பண்ணி கட் பண்ணிட்டு தந்தை பெரியார் இப்படிதான் பேசினாரு அப்படின்ற ஒரு செய்திய இங்க மக்களிடையே பரப்புறாங்க. நாமும் தந்தை பெரியாரை படிக்கணும், ஆனால் அம்பேத்கரை படிக்கணும், காரல் மார்க்ஸை படிக்கணும். இப்படி படிக்கும் பொழுதுதான் இவர்கள் என்ன பேசுறாங்கன்னு உங்களுக்கு புரியும். இன்னைக்கு பாரதிதாசன் தான் சொல்லுவார், பொய்யிலே முக்காற்படி, புரட்டிலே கால்படி, இந்த வையகம் ஏமாறும்படி நூல்களை ஒப்புவது எப்படின்னு சொல்லுவார். இந்த இதை நாம பார்க்கணும். நம்மளுக்கு வரலாறு தெரிஞ்சாதான் எவன் வந்து பொய் பேசுறான், எவன் பித்தலாட்டம் பண்றான் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். இல்லைன்னா அவன் பாட்டுக்கு எது வேணாலும் வந்து பேசிக்கினே இருப்பாங்க, பொய் மூட்டையை அவுத்து விட்டுக்கினே இருப்பாங்க. ஆகையினால மக்கள் அனைவரும் தெளிவா தெரிஞ்சு நம்முடைய சமஸ்கிருதத்தை இந்த மண்ணில் இருந்து வேரோடு புடுங்கி எறியணும், தமிழ் மொழியை வளர்க்கணும், தமிழர்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று இந்த தெருமுனை கூட்டத்தின் வாயிலாக கேட்டு எங்களுடைய உரையை இதுவரை கேட்ட அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீண்ட உரையாற்றிய அண்ணன் அவர்களுக்கு மிக்க நன்றி. கூட்டம் இனிதே நிறைவு பெறுகிறது. நன்றி, நன்றி. இந்நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த காவல்துறைக்கும் மற்றும் சென்னையிலிருந்து வந்திருந்த நம்ம மீடியாட்டிற்கும் பொதுமக்களுக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.